இது ஒரு குருட்டாட்டம். அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் கூட இருக்கிறது உங்களுக்கு ஆசீர்வாதம். அபிஷேகம் பண்ணப்பட்ட தலைமைத்துவத்துக்குள்ளே நீங்கள் இருக்கிறது உங்களுக்கு ஆசீர்வாதம். அந்த அபிஷேகம் பண்ணப்பட்ட தலைமைத்துவத்துக்குள்ளே உத்தமங்கள் காணப்படுகிறது ஆசீர்வாதம். நிலத்தை இவ்வளவுக்கு தான் விற்றீர்கள்? ஆமாம், இவ்வளவுக்கு தான் விற்றோம். ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து கொண்டாங்க, உண்மை இல்லை. அபிஷேகம் பண்ணப்பட்ட தலைமைத்துவத்திலே நம்ம பயணப்படுகிறதுக்கு உண்மை தேவை. இந்த பண விஷயம் பெரிய பிரச்சனையாகிறது, நில விஷயம் பெரிய பிரச்சனையாகி விடுகிறது. சபையில் ச தேவ சமூகத்தை இன்று வரை நிலம் பணம் பணம் நிலம் பணம் நிலம் நிலம் பணம். இது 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 வந்து உத்தமத்தை ரெண்டு தாரார் இடத்துலையும் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நிலத்தை இவ்வளவுக்கு தான் விற்றீர்களா? ஆமாம், இவ்வளவுக்கு தான் விற்றோம். கொஞ்சம் பங்கை இவங்க வஞ்சித்து வைத்து விட்டு சொல்லுகிறாங்க. சொல்லியிருக்கலாம், ஐயா எங்களுக்கு இது கொஞ்சம் தேவைப்படுது அப்படின்னு. அதான் எல்லாம் பொதுவாக இருக்குது இல்லையா எல்லாருக்குள்ளேயும். இதெல்லாம் நூறு சதவீதம் காணிக்க, பத்து சதவீதம் இல்லை, நூறு சதவீதம். பயப்படாதீங்க, கேட்கல சொல்கிறேன். பத்து சதவீதம் எங்கன்னா இருக்கதா காட்டுன்னா அதை நூறு சதவீதத்துக்காக காட்டுறேன் உங்களுக்கு. கொடுக்காதவன் செத்தே போயிட்டானே, என்ன பண்ணுறது? அதுக்கு பயம் பயமுறுத்ததாக எடுத்துக்கொள்ளப்படுது. உண்மையற்றவர்களாக இருக்கிறாங்க, உண்மையற்றவர்களாக இருக்கிறாங்க. இது ஒரு குருட்டாட்டு தானோ. ஒருவர் பின் ஒன்னே வந்து அந்த தேவ சமூகத்தில் மறுத்து விடுகிறாங்க. இதெல்லாம் சபைக்குள்ளே வந்து சில காலத்துக்கு மறித்து தான் இருக்கும், வண்டல்களாக இருக்கும் சில இதெல்லாம் சபையில். ஏன் கொடுக்கப்படுகிற சத்தியம் பிரகாசமான சத்தியம், பிரமிக்கத்தக்கதான சத்தியம், விடுதலை தரக்கூடிய சத்தியம், ஆவியும் ஆத்துமாவையும் கணுக்களையும் எல்லாத்தையும் பிரித்தெடுக்கிற சத்தியம், வறுத்தெடுக்கிற சத்தியம் இல்லைன்னு சொல்லல. ஆனால் வல்லமை, பலன்கள், விமோச்சனம், நிவாரணம், பரிகாரம் எதுவுமே இல்லை. ஏன் நோய் குணமடைகிறது இல்லை? ஏன் தரித்திரம் நீங்கிறது இல்லை? ஏன் தனிமை மாறுகிறது இல்லை? ஏன் வாசல் திறக்கப்படுகிறது? ஏன் வாசல் பூட்டப்படுகிறது? எந்தவித வளர்ச்சியும் இல்லை, எந்தவித முன்னேற்றமும் இல்லை. காரணம் என்னுடைய உண்மை இல்லை. தேவ சந்நிதியில் வருக உங்கள் காணிக்கை தான், விசுவாசத்துடைய காணிக்கை தான். தேவ சமூகத்துக்கு கொண்டு வருகிற பொழுது அதில் உண்மையை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். உண்மையற்றவர்களுடைய நிலை இப்படி போகிறது. இதெல்லாம் புதிய ஏற்பாட்டில் நடக்கிற காரியம், இதெல்லாம் பழைய ஏற்பாடு கூட இல்லை. ஏனோ அது மனசாக அப்படி போய் விடுகிறது. பணம் என்று வருகிற பொழுது நீங்கள் உலக பிரபா யோசிச்சிங்கன்னா ஆசீர்வாதத்தை கோட்டை விட்டுருவீங்க. தேவ சமூகத்தில் பணம் என்று வருகிற பொழுது தேவன் வழியில் இதை பார்க்கணும். சரி, நம்ம விதைக்கிறோம், கர்த்தரை நம்பி விதைப்போம், மீதியை கர்த்தர் பார்த்துக்கொள்வார், அவ்வளோதான். வரலனாலும் போச்சு, பரவாயில்ல போட்டோம். கர்த்தரே கூப்பிட்டு சொல்கிறாருன்னா நம்ம செவி சாய்க்கணும், அவ்வளோதான். அதுக்கு மேலே போகிறதெல்லாம் தீமையாக இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள்ளே சொல்லுகிறேன், இது ஒரு குருட்டாட்டத்தனம்.